ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நேற்று பீகாரில் பிரச்சாரம் பண்ண amithsha ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். என்ன சொல்லியிருந்தாருன்னா, modi மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்தாருன்னா பசுவதை செய்பவர்களெல்லாம் நாங்கள் தலைகளாக கட்டி தொங்க விடுவோம், இது modiயுடைய உத்தரவாதம் அப்படின்னு சொல்லியிருந்தார். இதுக்கு உத்தரவாதம்லாம் தேவையில்லை. கடந்த 10 வருஷமாக நம்ம பார்த்துக்கிட்டு தான் வரோம். அவர் கொடுத்த உத்தரவாதத்தில் இது ஒன்று தான் அவர் வந்து செயல்படுத்திக்கிட்டு வராங்க. எங்கனையாவது முஸ்லீம்ஸை பார்த்தா இவன் வந்து மாட்டிறைச்சி வச்சுருந்தான்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான குற்றச்சாட்டை சொல்லி அடித்து சாகடிக்கிறது மட்டும்தான் அவங்களுடைய வேலையாக இருக்குது. இதை வந்து உத்தரவாதம்னு கொடுக்க தேவையில்லை, இது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். சரி, இங்கே வந்து மற்றவங்கள தலைகளாக கட்டி தொங்க விடுறோம் அப்படின்னு சொன்னால், இந்த வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்கல்ல டன் கணக்கில் மாட்டிறைச்சியை, அவங்களெல்லாம் என்ன பண்ணுவார் இவர்? ஏன் அவரையெல்லாம் இவ்வளவு நாள் ஏன் அவங்களெல்லாம் கட்டி தொங்க விடலை? அவங்கெல்லாம் தேர்தல் நிதி கொடுத்துருக்காங்க பிஜேபிக்கு, அதனால அவங்கள கண்டுக்கலை. நீங்கள் பேரை பார்த்தீங்கன்னா அல் கபீர் எக்ஸ்போர்ட்ஸ்னு வச்சுருப்பாங்க, அரேபியன் எக்ஸ்போர்ட்ஸ்னு வச்சுருப்பாங்க. ஆனால் அது செய்கிறதெல்லாம் முஸ்லீம்ஸ் அல்லாதவங்க தான் செஞ்சுருப்பாங்க. பேரை முஸ்லீம்ஸ் பேராக வச்சுக்கிட்டு முஸ்லீம்ஸ் அல்லாதவங்க தான் செய்கிறாங்க. அவங்களையெல்லாம் அவர் கண்டுக்கவே இல்லை. அதைத்தான் சொல்லணும்.